அப்படி இல்லை, தலையில அதை வச்சுட்டு முடிக்கணும். இப்படி வச்சுட்டு அப்படியே விடணும்.
செல்லக்குட்டீஸ், நான் ஆக்சுவலி வாய்ஸ் ஓவர் கொடுக்கலான்ட்டு எடுத்தேன். அதுக்கப்புறமா வாய்ஸ் ஓவர் கொடுத்து நம்ம எடிட் பண்ணி போட லேட் ஆகுன்றதுனால நான் வந்து வீடியோ இப்படியே பண்ணிடுறேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ஆரா ஃபேஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம சோழபூமி தஞ்சாவூரில் ஆர்ஆர் நகரில் வந்து பார்த்திங்கன்னா Bombay sweet stall just opposite, நம்ம பாம்பே ஸ்வீட் ஸ்டாலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். நம்ம தஞ்சாவூரில் Bombay sweet stall new bus ஸ்டாண்டில் இருக்க தெரியும் உங்களுக்கு. இங்கே வந்து ரெண்டல் ஜுவல்லரிஸும் இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரெண்டல் ஜுவல்லரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேலுக்கு உள்ள ஜுவல்லரி இங்கே இருக்குது பாருங்கள். இதெல்லாமே சேலுக்குள்ள ஜுவல்லரிஸ் தான். இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது. நிறைய ஐட்டம்ஸ் என்னாலே வந்து கண் எடுக்கவே முடியல, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது எல்லாமே. அவ்வளோ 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 அழகாக இருக்குது. இப்போ தீபாவளிக்காக ஆஃபர் எல்லாமே செம்மையாக இருக்குது. அது ப்ரைஸே ஆஃபர் ப்ரைஸ் தான் அதில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மேபி நான் நினைக்கிறேன் ப்ரைஸ் தீபாவளிக்கு அப்புறம் எப்படி இது பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ தீபாவளி கலெக்ஷன் நீங்கள் வாங்கணும்னு நினச்சா தாராளமாக வந்து பார்க்கலாம். மாஸ்டர் பீஸுங்க இதெல்லாம். இப்போ அந்த ஃபினிஷிங்கை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, வேறு லெவல் ஃபினிஷிங். பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க பாருங்கள். விக்டோரியன், வாவ். அவங்க சொல்கிறாங்க இன்னும் நான் வந்து டிஸ்பிளே பண்ணலை மேம், நிறைய கொஞ்சம் தான் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தீபாவளி சமயத்தில் ஒரு சூப்பரான ஒரு ஐட்டம்ஸ் இது எல்லாமே. ஸோ இதெல்லாமே இங்கே பேங்கிள்ஸ் குட்டீஸ்லேருந்து எல்லாருக்குமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் ட்ராப் இது வந்து இப்போ ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்கும். தஞ்சாவூரில் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் ஒரு தீபாவளி ஷாப்பிங் நீங்கள் வந்துட்டு போகலாம். இதெல்லாம் ஒன் ஒன் நைன் தான். ஃபுல்லாக ரெயின் ட்ராப் இது. வா க்யூட் இது, குட்டி பசங்களுக்கு செம்ம க்யூட்டாக இருக்குது. வீடியோ ஆக்சுவலி ஒரு வீடியோ பத்தாதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது எல்லாமே, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், வாவ் சூப்பராக இருக்குது இதுவுமே. அதுக்கப்புறம் கிளிப்ஸு கிளிப்ஸு அதுக்கப்புறம் ஹேர், இதுவும் கிளிப் தான் நினைக்கிறேன். ஆமாம், நானும் பாப்பாவும் மோஸ்ட்லி இந்த மாதிரி கேட்ச் கிளிப்ஸ் தான் பார்ப்போம். இது வந்து பாப்பா ஒன்று எடுத்தா, இது வந்து சிக்ஸ்டி நைன் ருபீஸ் வருது. இது ஒன்று எடுத்தா அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது இது. அதுக்கப்புறம் இவங்க யார் இங்கே பாருங்களேன், எல்லாமே செம்மையாக இருக்குது. வா, இந்த பவுல் கூட பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பேண்டுக்காக யூஸ் பண்ணுறது அது பவுல் சூப்பராக இருக்குது. இது இப்படியே எடுத்துக்கலாம் போல். ஓ ஒன்று வந்து ஓ ரெண்டு சேர்த்தே வந்து நைன்டீன் ருபீஸ் தான் வருது. சூப்பர் இல்லை? இந்த இது சூப்பராக இருக்குங்க. இந்த இந்த குவாலிட்டி நான் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஹேர் பேண்டுன்னு சொல்லலாம். ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஹேண்ட்பேக் ஒரு பத்து வச்சுருக்கேன்னா பத்துலேயுமே இது இல்லாத ஹேண்ட்பேக்கே இருக்காது. ஓ ஒன்லி பிளாக் மட்டும்னா பிளாக். இங்கே கலர்ஸ் எல்லாம் அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. அங்கே எப்படி செப்பரேட் பண்ணி போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் பேக்ஸு குட்டீஸுக்கு, இவங்களுக்கு கிளச்சஸ். இந்த handbag wow this one super.
இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. ஒரு நாள் பத்தாது எனக்கு. அப்புறம் காஜல். ஓ, இது வந்து இது வந்து எனக்கு ரொம்ப புதுசு. என் பசங்க ரொம்ப நாள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது ஆக்சுவலி வந்து சோப்பு. இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறது. சூப்பராக இருக்குது. இது செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் ஓ ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்குதுல்ல.
சன்ஸ்க்ரீன்.
என்னடா குட்டி, பாப்பா தான் நம்மளுக்கு ஒரு ஒரு தான் காமிக்கிறாங்க. ஸோ க்யூட், ஸோ க்யூட்.
இங்கே பாருங்க.
என்னோட கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள், எல்லா கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் வா சூப்பராக இருக்குது. ஏ பாப்பா, நீ நீ அக்கா வச்சுருந்தாலோ அது இது ரொம்ப க்யூட்டு. ஒன்லி ஃபிஃப்டி ருபீஸா? நைஸ். இந்த ஹேண்ட்பேக்லாம் எவ்வளோ? இந்த ஹேண்ட்பேக்கு ப்ரைஸ் எவ்வளோ?
லைட் எரியும், லைட் எரியும்.
ப்ரைஸ்லெஸ்ஸா? ஆ, லைட் எரியும், எடுத்து போட்டு காமிவேன். செம்ம க்யூட்டு.
இது என்னது?
எங்க ஆன் பண்ணுங்க. ஓ, ஸோ க்யூட். ஏ, பர்த்டே கிஃப்ட்லாம் கொடுக்கலாம் போல.
இது அப்படியே
இங்கே பாரு,
ம் தோடு.
செம அழகாக இருக்குது. இந்த பாருங்க, இது பாருங்க, இது ரொம்ப க்யூட். இது இது ரொம்ப அழகு.
அம்மா, இதுதான்
ஆ அப்பாட்டா கேளுடா. ஸோ க்யூட் எல்லாமே.
பா.
இது அந்த செட்டு, இந்த செட்டை ஓப்பன்
ஆண்ட்ரியா மூவ் பண்ணு, மூவ் பண்ணு, மூவ் பண்ணு.
செட்டை ஓப்பன் பண்ணி
பார்க்குறேன். இது கூட இருக்கா? ஆமாம்ல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ் நைன் நைன் வருது. பட் இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ஏய், இது கூட அழகாக இருக்குது.
இங்கே நிறைய இயரிங்ஸ் இருக்கு.
வாவ், செம. Aara fashion one four nine nine.
நிறைய Earrings இருக்கு.
இந்த பாப்பா இரு.
Purple கலர்ல
okay, ஓ இது ரொம்ப சூப்பர் இல்லை, க்யூட் இது. இதெல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாப்பா, நீ எடுத்தது எது இதில்?
எது?
அன்று இதில் நீ எடுத்த இல்லை, உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கூட.
இதோ இதுவா?
எங்கே சாமி? ஓ, உன்னோட ட்ரே எங்கே இருக்கா? ஆ,
இது டவுன் சைடு இருக்கு நிறைய கலர்ஸ்ல.
இதோ அம்மா, இது அப்பா, இது நல்லா இருக்குன்ட்டு இது பண்ணாங்க.
ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் தானே அது? பரவாயில்லையே. ஏய் அப்பா செலெக்ஷன் ஃபஸ்ட் டைம் அழகாக இருக்குது.
இங்கே பாருங்கம்மா.
இதுல வந்து அந்த பட்டர்ஃப்ளைல நிறைய கலர்ஸ் இருக்கு.
இரு இரு வரேன். ஒன்லி ஃபார்ட்டி நைன் தான். ஏய் அழகாக இருக்குது.
இந்த பட்டர்ஃப்ளைல நிறைய கலர்ஸ் இருக்கு.
அப்படியா?
அம்மா, இங்கே பாருங்கம்மா.
ஆமாம், பட்டர்ஃப்ளை தான். ஏய் இதுவும் க்யூட்டாக இருக்குது. யார் அப்பாவா?
இல்லை இல்லை, நான்
நைன்டீன் ருபீஸ் தானா?
இங்கே பாருங்க. இது நான் எடுத்தது.
சூப்பராக இருக்குது, செம்ம. இது எவ்வளோ?
இல்லையே.
இதுவும் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது பாப்பா சொன்னது. இது பார்க்கலாம். செம கியூட் இது எல்லாமே.
ஆ அம்மா இங்கே பாருங்க, பிரேமா.
இதில் அப்படியே காமிக்கலாமா எப்படி இருக்குன்ட்டு?
இங்கே பாருங்க, இதுலயே ஒயிட்டு, பர்பிள் அதெல்லாம் இருக்கு.
இங்க கீழே பாருங்க.
ஓ சூப்பர்.
இதுவா
ரெட்டு கூட இருக்கு.
இங்கே பாரு, இதுவும் செம்மையாக இருக்கு பாரு.
பார்த்துட்டேன்.
பா, எதை பார்க்கறது எதை விடுறதுனே தெரியல.
தீபாவளி ஸ்பெஷல்.
தீபாவளி ஸ்பெஷல். இதுதான் அந்த விக்டோரியன் இதுவா?
விக்டோரியன்.
ஆஹா ஹா. இது எவ்வளோ? த்ரீ ஃபிஃப்டி. பரவாயில்ல. பார்த்து பார்த்து பார்த்து.
தெரிஞ்சிச்சு. என்ன பெருசாக எடுத்து.
ஆ அழகாக இருக்குது. பெருசு உண்மையிலே எனக்கு இங்கே இது பண்ண முடியாது. சூப்பராக இருக்குது. இருக்கண்ணே, செம்மையாக இருக்குதுடா.
ம்
ஏய், கலர்ஃபுல்லாக அது எல்லாமே அழகாக இருக்குது. ம் உன்னோட ஹேர் காமிங்க.
இதே மாதிரி நிறைய கலர்.
ஆ ஒன்லி ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது.
ஆமாம்,
இல்லை, ஸோ க்யூட்.
நிறைய கலர்ஸ்.
இது கலர்ஸ் இருக்குது பார்த்தேன். இது வைங்க.
அம்மா இங்கே பாருங்க,
ம்
நல்லா இருக்கா?
ஏய், இங்கே பாரு, ஸோ க்யூட். இது இது வந்து பேங்கிள்ஸ் இல்லையா? இது தோடாது.
தோடு.
Ear loops.
Cute ear loops. ஆ
அவளோட
நைஸ். இங்க பாரு பாப்பா, ட்விஸ்டா ட்விஸ்டா இது பாரு, டிஃப்ரெண்டா இருக்கு.
அம்மா இங்கே பாருங்க, அதான் நல்லா இருக்கு.
இங்க பாரு கீழே
Korean Korean Korean.
இதுல லைட்
கொரியன்.
கீழே எல்லாம் கொரியன்.
ஆ ஆ ஆ
நல்லா இருக்கே.
அப்படியே வந்து ஃபோன் நின்றுச்சு பாரு இந்த இடத்துல. செம்மையா.
சீட்டா.
ஆ செம.
அப்புறம் இங்கே பாருங்கம்மா, இது கூட நல்லா இருக்கு.
எங்க உனக்கு அந்த கலர் இருந்தால் போதுமே, எல்லாத்தையும் எனக்கு புழுக்குன்னு சொல்லிடுவியே.
அம்மா அழகா இருக்குமா.
அந்த கலர் இருந்தால் போதும் அவளுக்கு. ஏய், இதெல்லாம் கூட
இதோ அதே கலர்ஸ்ல எவ்வளோ இருக்கு
அதே
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
பாருங்க.
இதுல. ஆமா
இதே இதுதான்
இது ஆனால் இங்கே தொடும்போதே மேலே இருக்குது, இதாகுது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது பண்ணணும். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சூப்பராக இருக்குது. செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் இல்லை?
அம்மா இங்கே பாருங்க, கீழே பாருங்க, இதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்கு.
குயில்லிங் குயில்லிங் சூப்பராக இருக்குது. வா, இந்த இது ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. இந்த காம்பினேஷன் ஆனால் செம்ம சூப்பர்.
உங்களுக்கு கவசம் வேணுமா?
கவசம்
இங்கே பாருங்கம்மா.
பாதுகாப்பு கவசம், ஷீல்டு.
எங்க? ஆ பரவாயில்ல. இதெல்லாம் நிறைய பேர் இது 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 தேடுறவங்களே இருக்காங்க.
அதாவது இது ஸ்டேட்மெண்ட் இயரிங்ஸ்னு சொல்கிறாங்கல்ல, போல்டாக தெரியணும் ஸ்டேட்மெண்ட், அது மட்டும்.
ஆஹாஹா.
நெக் பீஸ்லாம் கிடையாது, ஒன்லி இயர் piece.
ம் ஒன்லி. ஆமாம், நயன்தாரெல்லாம் மோஸ்ட்லி இப்படி தான் போடுவான்னு நினைக்கிறேன்.
Statement earrings.
அதான். இது என்னது நெட்டில்? எனக்கு புதுசு புதுசாக இருக்குதுப்பா எல்லாம் பார்க்கறதுக்கு.
அம்மா இங்கே பாருங்க,
இருடா வாரேன், அழகா இருக்குடா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஆ ஏய், இங்கே பாரு, ஃப்ளாரு, சாரி லில்லி மாதிரியே இருக்கு பாரு.
ஐயோ இங்கே பாருங்க, இந்த இது.
அதான் கியூட்டு.
இதோ இதே மாதிரி நிறைய இருக்கு.
ஆ ஆமாம்,
பீகாக்.
இங்கே எல்லாமே ஃப்ளோரல் டிசைன் தானா?
அம்மா, இதுவும் நல்லா இருக்கு.
லைட் எரிய செயின் இருக்கு.
மம்மி, இங்க பாருங்க.
எங்க எங்க? ஐ
இதுலயே வந்து கிட்டிஸ்லாம் இருக்கு.
அப்படியா?
இங்க
இங்க பாருங்கம்மா, இதை பாருங்க.
ஆனால் லைட் செயின் தான் உண்மையிலே சூப்பர்.
சரி,
இங்க வாங்க, அந்த கிட்டி லைட்.
ஆ சரி பா.
இது ஃப்ரண்ட், இது பேக் சைடு.
இதுதான்
ஏய் சரி, ஒன்லி எயிட்டி நைன். வாடவே வாடாது பார்த்துக்கோ.
மேங்கோஸ்.
ஆ மேங்கோஸ் கூட வா. ஆமா.
பீகாக் ஃபெதர், பீகாக் ஃபெதர் மாதிரி வந்து இதுல மொத்தம் எயிட் இருக்கும்.
ம் ஏ செரி சூப்பர்ப்பா. அப்படியே ரியல் செரி மாதிரியே இருக்குது.
இதோ இதோ அந்த கிட்டி லைட்
செரி சூப்பர்.
இதெல்லாம்
கலர் கலர். அம்மா,
எரியுது.
வெல்வெட்.
ம்
இங்க பாருங்க, இதை பார்க்கலையா? பேண்டா.
எங்க
கியூட் பனாஸ்.
பாப்பா அந்த பட்டர்ஃப்ளை பார்க்கலையே நீ?
பார்த்து இப்போதான் அப்படியே ஒன்று ஒன்றா.
ஆ ரிங்ஸ் க்யூட்டாக இருக்குது. Rings fashion jewellery. ஏய் இது இது இது
அம்மா, இங்க பாருங்க.
இந்த செட் பாரு அன்றியா, இது மாதிரி
ம்
யூனிக்கான
அழகாக இருக்குது.
இங்க பாருங்கம்மா.
ம் ம் நைஸ்.
இங்க வீடியோஸ்.
ம் அது கொடு, அது கொடு.
இந்த பிக் இதுதான் இந்த பிக் போலா இருக்கு.
அம்மா ஃபிஃப்டி ருபீஸ்க்குலாம் இந்த மாதிரிலாம் அல்டிமேட்டுமா. ஸோ க்யூட். குட்டி குட்டி பசங்க எல்லாம் வளர்ந்துட்டாங்களே.
இதெல்லாம் பால்ஸ். இதோ இங்கெல்லாம் கிட்ஸ் கிளிப்ஸ்.
ஆமாம்
அம்மா, இங்க பாருங்க.
செம்மையாக இருக்குது.
இதோ இதெல்லாம் Snake clip.
ஆ இது வந்து பனானா கிளிப்ல இப்படி இந்த மாதிரி
செப்படாது. ஆமா, வர்டிகலாக வரும் இல்லையா?
இதை இப்படி அமுக்குனா பட்டர்ஃப்ளை ஓப்பன் ஆகுது.
பட்டர்ஃப்ளை, இது ஹார்ட்.
இது அமுக்குனா பட்டர்ஃப்ளை ஓப்பன் ஆகுது.
பட்டர்ஃப்ளை ஓப்பன் ஆகிடும்.
அது மாதிரி
பட்டர்ஃப்ளை கிளிப்ஸு இது.
நிறைய.
ஆ அந்த மோல்டு இது பார்த்தாலே தெரியுது ஃபினிஷிங்காக சூப்பராக இருக்குது.
அப்புறம் இந்த இல்லை ரிங்ஸ் ஹேண்ட் பேண்டோட சேர்த்து அதே மாதிரி செட்டா.
டிஃப்ரெண்ட் இது. ம்
அதுவும் இந்த பட்டர்ஃப்ளை.
இங்க பாருங்க.
அண்ணா இங்க மேல அழகா பேக்.
அகெயின் நம்ம வந்து இங்கே வந்தாச்சு. ஆமாம், அகெயின் நம்ம இங்கே வந்தாச்சு. ஓகே, இப்போ ஓவரால் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன்.
இங்க பாரு, இவங்கள பாரு, அது பண்ணுங்க.
நீங்கள் வந்து க்யூட்டாக இருக்குவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு சூப்பராக கலெக்ஷன்ஸ் இருக்குது. கிஃப்ட் நிறைய பண்ணலாம். ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ பண்ணி இதில். ஸோ நாங்கள் சூஸ் பண்ண எல்லாத்தையுமே இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். இது என்ன ரேட் வருது? One forty nine. க்யூட்டோ cute இது, க்யூட்டோ க்யூட் இது, க்யூட்டோ க்யூட் இது. அம்மாவுக்கு சில தானே அது மாதிரி பிடிக்காதுல்ல. இது ரொம்ப சூப்பராக இருக்குடா, செம்ம சூப்பர் இது.
ம்
ஸோ சூப்பராக தஞ்சாவூரில் அழகான ஒரு ஷாப்பு, அழகான பொருட்கள். இங்கே பாருங்கள், எல்லாம் எப்படியும் வந்தால் ஒரு எப்படியும் டூ ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன் இதெல்லாம் சூஸ் பண்ணி நம்ம எல்லாம் எடுத்துன்றதுக்கு. இந்த ஜுவல்லரி தான் சூப்பராக இருக்குது.
அம்மா, எத்தனை சாப்பாடு?
Yeah.
Fashion jewellery செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாமே கிளாஸ்ன்னு சொல்கிறாங்கப்பா, நம்பவே முடியல. இது ரெயின் ட்ராப் கிளாஸ். ஆமாம், ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸு கிளாஸில் செம்மையாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம அந்த பக்கம் வரும்போது நிறைய பார்க்கலாம். ஏன்னா அவங்க சொன்னாங்க இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, டிஸ்பிளே பண்ணலை அப்படின்னாங்க. ஸோ ஓப்பனிங் என்றைக்கு நான் வந்தேன்னா அதை சரி ஓகே கொஞ்சம் நம்ம தங்கங்களுக்கு இதை காமிச்சிடலான்னு சொல்லி தான்.